நமஸ்காரம். பொறாமை என்பது என்ன? எப்படி தவிர்க்கலாம்? முதலில் தவிர்க்க வேண்டும்ங்கிற விருப்பம் இருக்க வேண்டும். பொறாமைப்படுவது சரி என்று நினைத்து கொண்டால் தவிர்க்கவே முயற்சிக்க மாட்டோம். மேலும் நம்மிடம் இப்போது ஏற்பட்டிருக்கும் அந்த எண்ணம் பொறாமை என்று புரிய வேண்டும். இவை அடிப்படையில் இருக்குமானால் தான் அதை தவிர்ப்போம். பொறாமையால் எதையும் சாதித்துவிட முடியாது. அதை படுவதை விட வேறு சில முயற்சிகளாலே சாதிக்க முடியும். சிலவற்றை பார்ப்போம். ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய நல்ல பண்பே தீமையாக நம் கண்ணுக்கு படுமானால் அதுதான் பொறாமை. அவரிடத்தில் நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல பண்பு, ஏதோ ஒரு ஆற்றல் இப்படி இருப்பது நமக்கு அது சிறப்பாக படாமல் இதென்ன அப்படின்னு குற்றமாக படுமானால் அந்த எண்ணத்தை தான் பொறாமைன்னு சொல்லுகிறோம். ஜலசி, என்வி என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறார்கள். அது கூடாது. எங்கு பொறாமை வரும்? எட்டாத தூரத்தில் இருக்கும் ஒருவரை பார்த்து பொறாமைப்பட மாட்டோம். கொஞ்சமேனும் நமக்கு எட்டும் தூரத்தில் இருப்பவரை பார்த்து தான் படுவோம். இரண்டாவது, நாம் இருக்கும் துறையில் நாம் அறிந்த விஷயங்களில் யார் பெரியவராக இருக்கிறாரோ அங்குதான் பொறாமை வரும். ஒரு நல்ல சங்கீத வித்வான் குத்துச்சண்டை பயில்வானை பார்த்து பொறாமைப்பட மாட்டார். அதனால் அவரவர் துறை ரொம்ப தள்ளி இருக்கக்கூடாது, அருகே இருக்க வேண்டும். மூன்றாவது, ஏதோ நம்முடைய இடத்தை அவர் எடுத்துக்கொண்டு விட்டார் என்கிற எண்ணம். நம்மிடம் நம்மது, அவரிடம் அவரது, உலகத்தில் எல்லாருக்கும் இடம் இருக்கிறது. இந்த உறுதி வந்து விடுமானால் பொறாமை நிற்காது. அந்த பொறாமைப்படும் வேளையில் நம்முடைய வட்டத்தில் நாம் உயர்வதற்கு முயற்சிக்கலாம். அது சீக்கிரத்தில் பலன் தரும்.
ஆனால் பொறாமைப்பட தொடங்கிவிட்டால் நம்முடைய முயற்சிகளை குறைந்துவிடும். நமக்கு வர வேண்டிய வெற்றியும் சுலபத்தில் கிட்டாது. அடுத்தது, நாம ஒருத்தரை பார்த்து பொறாமைப்படுவதை விட அடுத்தவர்கள் தூபம் போடுவார்கள். அவர் அப்படி இவர் இப்படி என்று நம்மிடம் வந்து சொல்லுவார்கள். அவரை பற்றி நீர் என்ன நினைக்கிறீர் என்று கேட்பார்கள். இப்படி இவர்கள் சொல்லுவதை கேட்டு நம்மிடத்தில் அவ்வளவாக இல்லாவிட்டாலும் பொறாமை வந்துவிடும். அதனால் அடுத்தவர் சொல்லதை இந்தந்த விஷயங்கள் கேட்கக்கூடாதுன்னு இருக்க வேண்டும். அது நம்மை பாதிக்கக்கூடாது. அடுத்து, பகவான் தான் அனைவருக்கும் ஆற்றலை கொடுக்கிறார். அது எந்த துறையில் எப்படியாக இருக்கட்டும், அவர் கொடுத்த அறிவு, அவர் கொடுத்த உடல், அது கொண்டுதான் யாருமே சாதிக்கிறார்கள். பெருமான் ஒன்றும் அவருக்கும் கொடுத்து எனக்கு கொடுக்காமல் போகப் போவதில்லை. அவர் சமமாகத்தான் செய்வார். அவரிடத்தில் கூட இருக்கிறது என்னிடத்தில் குறை இருக்கிறதே என்றால் அது அவரவருடைய கர்மத்தை பொறுத்து பெற்றிருக்கிறோம். ஒரு ஜுரம் வருமானால் அதற்கு உள்ளே இருக்கும் நோய்க்குத்தானே மருந்து கொடுப்பார்கள். எவ்வளவு நேரம் ஜுரத்தை போக்கும் மருந்தே சாப்பிட முடியும்? நோய் நாடி நோய் முதல் நாட வேண்டும். அதே போல் என்னிடத்தில் குறைவாக இருந்து மற்றொரு இடத்தில் நிறைவாக இருந்தால் இதற்கு என்னுடைய கர்மம் காரணம். அதை தாராளமாக நான் சரிப்படுத்த முடியும். அதுதான் நோய் முதல் நாடுவது. அதை சரிப்படுத்தும் செயல்களில் இறங்கிவிட்டோமானால் தன்னிடையே எனக்கும் ஆற்றலும் ஞானமும் வந்துவிட்டு போகிறது. தடுப்பதற்கு எதுவும் இல்லையே. இயற்கையிலேயே எல்லா ஆத்மாக்களும் ஆற்றலும் அறிவும் பெற்றவர்கள்தான். ஆனால் நம்முடைய கர்மங்கள் அதை மூடி மறைக்கின்றன. அதை போக்கத்தான் வழி பார்க்க வேண்டுமே தவிர யாரோ ஒருத்தரை பார்த்து பொறாமைப்படுவதால் அது போகாது. அதனால் நமக்கென்று ஒரு இடம் இருக்கிறது, அதை யாரும் பறிக்க முடியாதுங்கிற உறுதி. பகவான் தான் கொடுத்திருக்கிறார், அதுவும் என் கர்மங்களால் கொடுத்திருக்கிறார். அவர் பாரபட்சம் பார்க்க மாட்டார். நான் உயர வேண்டுமானால் என் கர்மங்களை சரிப்படுத்த வேண்டும். இந்த முயற்சி.
முக்கியமாய் மூன்றாவது, பொறாமையால் எதையும் சாதிக்க முடியாது, என்னுடைய வெற்றி தான் கிட்டாமல் போகும், அதற்கு பதில் முயற்சி நிறைய பலன்களை கொடுக்கும். இதை சற்று சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பா பொறாமையை குறைத்துக் கொள்ளலாம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.